உலக தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான இந்த வீடியோவில் தீபாவளி அன்று உங்கள் வீட்டில் தவறாமல் இதை செய்யுங்கள். வருடம் முழுவதும் பணம் உங்களிடம் பெருகிக் கொண்டே இருக்கும். மகாலட்சுமியுடைய அருள் பரிபூரணமாக கிடைக்கும். என்ன செய்யணும் அப்படின்றத பத்தி பார்க்கலாம். எல்லாருமே எதிர்பார்க்கக்கூடிய ஒரு பண்டிகை அப்படின்னா அது தீபாவளி பண்டிகை தான். இதை தீப ஒளி திருநாள் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா இல்லம் தோறுமே அன்னைக்கு வந்து தீபம் ஏற்றி மகாலட்சுமியை மகிழ்ச்சியோடு தீப ஒளியோடு வரவேற்கக்கூடிய ஒரு நாள் தான் இந்த தீபாவளி. அன்னைக்கு நாள்ல நம்ம செய்யக்கூடிய சில விஷயங்கள் மகாலட்சுமியை நம்ம வீட்டுக்கு வந்து ஈர்த்து கொண்டு வரும். மகாலட்சுமி அப்படின்றவங்க எப்பவுமே வந்து ஒரே இடத்துல இருக்க மாட்டாங்க, அவங்க வந்து மாறிக்கிட்டே இருப்பாங்க. சோ அப்ப நீங்க மகாலட்சுமியை வந்து எப்பொழுதுமே உங்களுடைய வசம் வச்சுக்கணும், உங்க வீட்டுல எப்பவுமே வச்சுக்கணும் அப்படின்னா அவங்களுக்கு பிடித்தமான சில விஷயங்களை செய்யணும். அதுவும் முக்கியமாக தீபாவளி அப்படின்றது மகாலட்சுமியை வரவேற்கக்கூடிய ஒன்று. அன்னைக்கு காலையில நீங்க குளிக்கும் போதுல இருந்து பல விஷயங்களை செய்யறது முக்கியம். இப்ப முதலாவதாக காலையில தூங்கி எழுந்து குளிக்கிறதுல இருந்து ஆரம்பிப்போம். காலையில நீங்க எண்ணெய் தேய்ச்சி குளிக்கும் போது குளிக்கக்கூடிய தண்ணியில கொஞ்சமா தூய்மையான பசும்பால், காய்ச்சாத சுத்தமான பசும்பால் இருக்கும் பாத்தீங்களா, அதை கலந்துட்டு அதுக்கப்புறமா குளிக்கும் போது வீட்டுல மகாலட்சுமி கடாட்சம் அப்படின்றது நிறைஞ்சிருக்கும். நம்ம வீட்டுல எப்பவுமே தரித்திரம் அப்படின்றது நமக்கு இருக்கவே இருக்காது. அதே மாதிரி மகாலட்சுமிக்கு தானம் கொடுக்கறது அப்படின்றது ரொம்ப பிடித்தமான ஒன்று. அதனால நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா, முக்கியமாக பெண் குழந்தைகள் ரொம்ப ஏழ்மை நிலைமையில இருக்கக்கூடிய ஒரு புது ட்ரெஸ்ஸோ ஒரு பட்டாசோ வாங்க கூட முடியாத நிலைமையில இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு, அதுக்கு என் பெண்ணோ ஆண் குழந்தையோ, முக்கியமாக குழந்தைகளுக்கு புது ட்ரெஸ், இனிப்பு இதெல்லாம் நீங்கமே கொடுக்கும் போது மகாலட்சுமி மனம் உகந்து மனம் மகிழ்ந்து உங்க வீட்டுக்கு வந்து தங்கிடுவாங்க. அப்புறமா நீங்க மகாலட்சுமி படத்துக்கு முன்னாடி அன்னைக்கு ஒரு பதினோரு கோமதி சக்கரம், பதினோரு மஞ்சள் நிற சோழிகள் இதெல்லாமே வச்சு நீங்க பூஜை செய்தீங்க அப்படின்னாலுமே வீட்டுல நல்ல பணவரவு அப்படின்றது இருந்துகிட்டே இருக்கும். அதே மாதிரி மகாலட்சுமியுடைய அருள் மட்டும் இல்லாம அதுக்கு குபேரனுடைய அருளும் நம்ம கிடைக்கணும் அப்படின்றதுக்காகத்தான் லக்ஷ்மி குபேர பூஜை இந்த தீபாவளி அன்னைக்கு செய்யணும். அப்ப நீங்க என்ன பண்ணணும், சிகப்புலையோ அல்லது மஞ்சள் நிறத்திலோ லட்டுகள் வச்சு குபேரனையும் மகாலட்சுமியும் அன்னைக்கு வழிபட்டீங்க அப்படின்னா ரெண்டு பேருடைய ஆசையினால உங்க வீட்டுல நல்ல பணவரவு, தன லாபம் அப்படின்றது இருந்துகிட்டே இருக்கும். அதே மாதிரி பாத்தீங்க அப்படின்னா தீபாவளி அன்னைக்கு பசுக்களுக்கு பழங்கள் கொடுக்கறது அப்படின்றது எப்பேற்பட்ட ஒரு பாவமாக இருந்தாலும் சரி, அதெல்லாமே நிச்சயமாக நீங்கும். அதே மாதிரி கோவில் இருக்கக்கூடிய மீன்களுக்கு உணவு கொடுக்கறது, பொறி போடுறது, இதெல்லாமே உங்களுக்கு வந்து ஆஹ் ரொம்ப ரொம்ப நல்ல ஒரு பலனை பெற்றுக் கொடுக்கும். இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கு அப்படின்னா மறக்காம உங்க நண்பர்கள் கூட பகிர்ந்துக்கோங்க. மேலும் இது போன்ற ஆன்மீக தகவல்களுக்கு என்னோட சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. நன்றி.